ஸ்ரீ காமாட்சிAmmman கோவில் தேவஸ்தானத்தில் பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது. வார உற்சவம், மாச உற்சவம், வருஷ உற்சவம் என்று பல்வேறு உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது. அதில் முக்கியமாக தங்கரத உற்சவம் ரொம்ப பிரபலமாக நடைபெற்று வருகிறது. அது பௌர்ணமி, அமாவாசை, வெள்ளிக்கிழமை முதலிய நாட்களில் நடைபெறும். அதே மாதிரி சமீப காலத்தில் சமீப காலமாக சகஸ்ர தீபாலங்கார சேவை என்ற சேவையை ஆரம்பித்து வசந்த மண்டலத்தில் அம்பாள் எழுந்தருளி ஆயிரத்தி எட்டு விளக்குகள், அகல் விளக்குகள் ஏற்றப்பட்டு ஆராதனை செய்யப்படுகிறது. இது மாதிரி பல உற்சவங்கள் நடைபெற்று வருகிறது. நவராத்திரி உற்சவம் என்பது அம்பாளுக்கு மிகுந்த அவளுக்கு சிறப்பு மிகுந்த உற்சவமாக கருதப்படுகிறது. வருஷத்தில் சாதாரணமாக ஒரு நாலு நவராத்திரிகள் வருது. வசந்த நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, மாக நவராத்திரி. இந்த நாலு நவராத்திரியும் ஓரளவுக்கு காமாட்சிAmmman கோவிலில் நடைபெற்று வருகிறது. வாராகி நவராத்திரி வாராகி அம்மனுக்கும், மாக நவராத்திரி சரஸ்வதி அம்பாளுக்கும் நடைபெறுகிறது. சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி இரண்டும் அம்பாளுக்கு பிரபலமாக நடைபெறுகிறது. அதில் சாரதா நவராத்திரி மிகவும் முக்கியமாக யாசாதி முதலிய பணிகள் செய்யப்பட்டு நவரா சாரதா நவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் இந்த நவராத்திரி இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை என்று ஆரம்பிக்கப்பட்டு அக்டோபர் மாதம் நாலாம் தேதி சனிக்கிழமை வரை நடைபெற்று வருகிறது. தினமும் அம்பாளுக்கு கா உச்சி கால சா காலசந்திய அபிஷேகம் தினமும் நடைபெறும். பத்து பத்து பத்தரை மணிக்கு அம்பாளுக்கு நவாவரண பூஜை. அப்பொழுது கோவில் அம்பாள் கோவிலில் அம்பாளுக்கு தரிசனம் கிடையாது. நவாவரண பூஜை முடிந்து பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு சுவாசினி பூஜை, கன்யா பூஜை முதலிய படுகல் பூஜை முதலிய பூஜைகள் நடைபெற்று நவாவரண தீர்த்தம் எல்லோருக்கும் புரோக்ஷணம் செய்யப்படும். அப்பொழுது ஒரு அரை மணி நேரம் அம்பாள் தரிசனம் செய்து கொள்ளலாம். சாயங்காலம் வழக்கம் போல் சாய சாய அபிஷேகம் உண்டு. அம்பாள் புறப்பாடு உண்டு. டெய்லி அம்பாள் புறப்பாடு. அலங்கார மண்டபத்திலிருந்து புறப்பட்டு உற்சவ காமாட்சி அம்பாள் வசந்த நவராத்திரி மண்டபத்துக்கு எழுந்தருள்வார்கள். அங்கு வேத கோஷங்கள், நான்கு வேதங்களும் உச்சரிக்கப்பட்டு சூரசம்ஹாரம், தினமும் சூரசம்ஹாரம் நடைபெறும். சூரசம்ஹாரத்தை தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், முக்கியமாக கர்நாடக சங்கீத கச்சேரிகள் நடைபெறும்.
இதில் முக்கியமான அம்சம் என்ற என்னவென்றால் யாகசாலை, அம்பாளுக்காக யாகசாலை பண்ணி அங்கே ஹோமங்கள் செய்து ஸ்ரீவித்யா ஹோமம், நவகிரக ஹோமம்லாம் செய்து அம்பாளுக்கு ரொம்ப இதுவாக நல்லா நடக்கும். பக்தர்கள் யாவரும் இந்த நவராத்திரி உற்சவத்தில் கலந்து கொண்டு அம்பாளுடைய அருளுக்கு பாத்திரமாக கேட்டுக்கிறார். இதில் வந்து காஞ்சி சங்கராச்சாரியார், காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிகள் அவர்கள் இந்த காமாட்சிAmman கோவிலில் ஆதீன பரம்பரை தர்மகர்த்தா. அவர்களுடைய உத்தரவின்படி, அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இந்த உற்சவங்கள் நடைபெற்று வருகின்றது. அவர்கள் இந்த உற்சவத்திற்கு அனுகிரகம் செய்திருக்கிறார்கள். ஆகவே அனு அவருடைய அனுகிரகத்தை முன்னிட்டு இந்த உற்சவம் சிறப்பாக நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் எல்லோரும் வந்திருந்து இந்த அம்பாளை தரிசனம், நவராத்திரி சமயத்தில் அம்பாளை தரிசனம் செய்து கொண்டு பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.